அடடா அடடா அடமழைன்ற மாதிரி மழை பெஞ்ச உடனே அட்டகாசமான தூக்கல்ல நம்ம தோட்ட மலர்கள் வந்துட்டாங்க. வாங்க நம்ம தோட்ட மலர்களையும் அப்படியே தோட்டத்தையும் ஒரு சில பார்வை பார்த்துடலாம். எல்லா தோட்டத்தில் எல்லா செடிகள்லையுமே இங்கே மொட்டுக்களும் பூக்களும் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் 40 வகையான பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. எத்தனை வகையான பூக்கள் இருக்குன்றதை நான் ஒரு லிஸ்ட் எடுத்து நான் நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஆனால் இப்போதைக்கு 40 வகையான பூக்கள் நம்ம தோட்டத்து பூக்கள் பூத்துட்ருக்காங்க. நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. மொட்டுக்கள் காட்டணுன்னு தான் இந்த வீடியோ மொட்டுக்களோட கவர் பண்ணியிருக்கேன் நான். ஸ்டார்ட்ன்ற மாதிரி செம்பருத்தி பூக்கள் ஆரம்பம் ஆகிடுச்சுங்க. எக்கச்சக்கமான பூக்கள் தராங்க. ஏதோ ஒரு பறவை வந்து மொட்டுக்களை கொத்தி கொத்தி போட்டுட்ருக்காங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணோம்னா இன்னும் நிறைய பூக்கள் கிடைக்கும். அதுலேயும் வந்து அடுக்கு செம்பருத்தி ரெட் கலர்லேயும் ஜிமிக்கி செம்பருத்தி பூக்களை ரொம்ப வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இட்லி பூக்கள்லாம் கொஞ்சமான பூக்கள் இல்லைங்க, தட்டு தட்டாக பறிக்கிற அளவுக்கு பூக்கள். மல்லி ஒரு மல்லி பூத்தாலும் சூப்பர் பூக்கள். அப்படியே அலமண்டா எல்லாமே வந்தாச்சுங்க. வெண்டையெல்லாம் நமக்கு அறுவடைக்கு வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம தோட்டத்தில் இன்னும் எனக்கு ரிசல்ட்டு கொடுக்காத ஒரே ஒரு செடி தாங்க ட்ராகன் ஃப்ரூட்டு. மற்ற எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுத்தாச்சுங்க. அரளி பூக்களெல்லாம் ரொம்ப நல்லா பூக்குறாங்க. தேவையான அளவு பூக்கள் தராங்க. அப்படியே நம்ம பீர்க்கங்காய் பூக்கள் மட்டும் வச்சுருக்காங்க, இன்னும் காய்கறியே வரல. ரோஜா பூ செம்பருத்தி சின்ன செடி தாங்க, அதில் 5-6 பூ ஒரு நாளைக்கு பூக்குறாங்க. அப்படியே சைனீஸ் வயலட்டும் இந்த ரோஸ்லியா ஃப்ளவரும் வந்து ஜோடி சேர்ந்துட்டாங்க. இப்போ எனக்கே தெரியல ஒரு தொட்டியில் இருந்திருக்காங்கன்னு 2 பேரும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிங்க் கலர் செம்பருத்தி பூக்கள் சின்ன செடி தான், ஆனால் பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படியே இது ஒரு செம்பருத்தி செடிங்க, ஒரே செடியில் குட்டி செடி தான், இதில் 2 பூக்கள் கொடுத்துருக்காங்க. வந்துட்டாங்கங்க ஆள் அசத்தும். மல்லியே மல்லின்ற மாதிரி ரோஜாவுங்க. அப்படி பார்க்கும்பொழுதே நம்ம அந்த வாசனையும் அந்த கலர் அழகான ஒரு கலரு நம்மளை அங்கேயே நிற்க வச்சிடுதுங்க. ஆளை மயக்கம் மல்லியே மல்லியேன்னுவாங்க, ஆனால் இந்த ரோஜா பூவும் நம்மளை மயக்க அப்படியே நிற்க வச்சிடுதுங்க. நிறைய சிகப்பு கலர் செம்பருத்தி பூக்கள் வருகை அதிகமாகிடுச்சு. எல்லாமே ஒத்த இதழ் நாட்டு வெரைட்டி.
பார்த்து பார்த்து நின்றதிலேன்ற மாதிரி பூக்களை பார்த்து பார்த்து நின்றுக்கிட்டே தாங்க இருக்க சொல்லுது. கீழே இறங்கி வர்றதுக்கே மனம் இல்லாமல் இறங்கி வரா மாதிரி இருக்குது. பாருங்கள், தினம் தினம் எவ்வளோ பூக்கள் அள்ளி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இது இன்றைக்கி அறுவடைங்க. எத்தனை வெரைட்டி ஆஃப் பூக்கள் இருக்காங்க நீங்களே பாருங்கள். நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அந்த பூக்களுக்கு என்னென்ன நம்ம செய்கிறோன்றத எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோஸ்லேயும் சொல்கிறாங்க. ஒரு கைப்பிடி அளவு நம்ம வீட்டில் செய்கிற கம்போஸ்ட்டு தாங்க. முன்னால் வீட்டில் காய வச்சு எடுத்து வைக்கிறது கஷ்டமாக இருந்தால் கடையில் வாங்கிக்கோங்க. வெர்மி கம்போஸ்ட்டு ஒரு கைப்பிடி கொடுங்க, வாரம் வாரம் கொடுங்க. இப்போது ஏன்னா பூக்கள் நிறைய பூக்குறாங்க. செடிகள் சைஸ் பெருசாக இருக்கும் பொழுது நம்ம 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறத விட வாரம் வாரம் கொடுக்குறது நல்லது. செடிகள் சைஸ் சின்னதாக இருந்தால் நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. நல்ல சன்லைட் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து இப்போ மழையும் பெய்யுது, வெயில் அடிக்குது, ட்ரைனேஜ் ஹோல்ஸை ஒரு தடவை செக் பண்ணிவிடுங்க. எல்லாத்த விட மாட்டு சாணம் தாங்க பெஸ்ட்டு. எவ்வளோ தான் நம்ம காசு கொடுத்து எது வாங்கினாலும் சரி, மாட்டு சாணத்துக்கு ஈடு எதுவுமே இல்லை. என்னுடைய தோட்டத்தில் நான் ட்ரை பண்ணதில் ரெண்டாவது கருப்பு உளுந்துங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைக்கிற எல்லா மாவுங்களும் புளிக்க வச்சு கொடுக்கறது. அதுக்கப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட்டு தண்ணி. இதை தவிர நம்ம எதுவுமே கொடுக்கவே வேண்டாங்க. இதில் எதையாவது ஒன்று ரெகுலராக கொடுத்தாலும் சரி, இல்லை கலந்து கலந்து கொடுத்தாலும் தப்பில்லை. எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ட்ரென்த் இருக்கும். நமக்கு தேவையான பொட்டாசியம் எல்லாமே இதிலே கிடச்சிருங்க. நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கார்டன் வளர்ச்சியாக இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்படியே வரிசை பூக்கள்ன்ற மாதிரி எவ்வளோ பூக்கள் வரிசையாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ட்ரை பண்ணாலே போதுங்க. நம்ம செலவில்லாமல் நம்ம தோட்டத்து பூக்கள், காய்கறிகள், பழங்கள்னு கீரைகள்னு எல்லாரோடையும்.